மாண்மிகு இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக நேற்று டெல்லிக்கு வந்தேன் இன்று காலை மாண்பிகு பிரதமர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறோம் இந்த சந்திப்பு ஒரு இணைய சந்திப்பாக நடந்தது பிரதமர் அவர்களும் கிட்ட மகிழ்ச்சியோடு பேசினார் இந்த மகிழ்ச்சியான சந்திப்பை பயனுள்ள சந்திப்பாக மாற்ற வேண்டியது பிரதமர் அவருடைய கையில் தான் இருக்குது ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு மூணு முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன் தலைப்புச் செய்திகளாக நான் சொன்னாலும் அதனுடைய சாராம்சங்களை முழுமையாக தெளிவாக எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறோம் தலைப்புச் செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தின மாதிரியே ரெண்டாவது கட்ட பணிகளையும் செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு இந்த ரெண்டாவது கட்ட பணிகளை தாமதமின்றி காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகள் துவக்கி பின்பு ஒன்றிய அரசோட இணைஞ்சு செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துறதுக்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது மாண்பு ஒன்றிய உள்துறை அவர்கள் இதனை ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இதுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை விட்டு துவக்கி வைக்கப்பட்டுச்சு மாண்புமிகு ஒன்றிய அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான வரவுசிறு திட்டத்தில் அறிவித்தாங்க இதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசோட திட்ட முதலீட்டு முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை ரெண்டாயிரத்தி இருபத்தோறாம் ஆண்டே வழங்குச்சு இந்த பணிகளுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இது ஒன்றிய அமைச்சரையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை இதனால் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும்னு வழங்கப்பட வேண்டும்னு நான் கேட்டிருக்கிறேன் செகண்டு ரெண்டாவது ஒன்றிய அரசு அறுபது விழுக்காட்டு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விழுக்காடு நிதியையும் அழைத்து செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தொகையில் முதல் தவணை இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படலை இந்த திட்டத்திற்கு கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாத இதற்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி இருக்குது செயல்படுத்திட்டு இருக்குது காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழி கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கல எந்த ஒரு மாநிலத்துமேலேயும் மொழி திணிப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இதுக்கான ஷரத்து இல்லை எனவே இந்த ஒப்பந்தம் திருத்தப்படணும்னு ஒன்றிய அரசு கிட்ட சொல்லிக்கிட்டு வரோம் இந்த சூழ்நிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாமல் மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுறத சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டி காட்டியிருக்கிறோம் உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படுதுன்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் மூன்றாவதாக தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்தித்து வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம் நம்மளோட பாரம்பரிய மீன்பிடிகள் மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்கப் போகும் நம்மளோட மீனவர்களையும் படகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து தூண்டுபடுத்துகிறாங்க இது பற்றி மாண்மிக பிரதமரிடமும் மாண்மீக வெளியுறத்துறை அமைச்சரிடமும் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதி இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது நடந்துக்கிட்டே இருக்குது கடந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது நூற்றி தொண்ணூற்றோரு மீன்பிடிப்படர்களும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க எனவே உடனடியாக நம்மோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடிப்படர்களையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன் அடுத்த மாதம் கொழும்புல நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி விவாதித்து இதுக்கு ஒரு உடனடியாக தீர்வு காணப்பட தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் இலங்கையில் புதிய அரசு அமைஞ்சிருக்கு புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தியிருக்கிறேன் இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாணவ பிரதமர் அவர்கள் இது பற்றி விரைவாக கலந்தோலித்து முடிவுகளை தெரிவிக்கிறதாக உறுதியளிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டில் மக்கள் நலன்க்க தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிறைத்துவார்னு நம்புகிறேன் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வரோம் தொடர்ந்து வலியுறுத்தப் போகிறோம் இந்த மூணு கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

ஜெயாஜி நெருக்கன் ஒரு கேள்வி கேட்கும் போது ஒரு வித்தியாசமான கேள்வி கேட்டாரு அப்போ வந்து டிஆர் ஆர் பாலு சார் ஏ ராஜா சார் பழனி மாணிக்கம் மூணு பேரும் அவர் அடிக்க வந்தாங்க அப்போ கலைஞர் சொன்னார் எழுத்தியா அவனுக்கு நான் அவனும் ஒரே ஜாதியாக நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னார் எங்கள் கொடுங்க தொழில் ஒரே ஜாதியாக சொன்னார் அப்படின்னு அவரும் பத்திரிக்கார நானும் பத்திரிக்கார நாங்கள் ரெண்டு பேர் எங்கள் குள்ள நம்ம கீட்டுப்போம் அப்படின்னு சொன்னார் அதனால கலைஞர் எங்களுக்கு

அவர் பிரதமராக சந்தித்தார் நான் முதல்வராக சந்தித்த அவ்வளோதான் இதில் என்ன இருக்கு எல்லாம் கேட்டார் பொறுமையாக கேட்டார் இன்னும் சொன்னால் ப இன்னும் சொன்னால் பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கும் எப்போ யாருமே கொடுப்பாங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷம் வரைக்கும் பேசி கொடுத்தோம் அதனால் எப்படி இருந்துச்சுங்க எனக்கு தெரிஞ்சு யார் யார் கேக்குற இல்ல யார் கேட்டாங்க யார் கேக்குறான்னு சொல்கிறீங்களோ அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க அது தான் அதை திசை திருப்பி பிரிதுப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க இல்ல அது அவங்க கொள்கையாக இருக்கலாம் அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இது புதுசாக சொல்லலை அது சார்பாக தான் சர்வாதான் விளக்கமாக கொடுத்துருக்குறோம் மனு வந்து பிரதமருடையே கொடுத்துருக்குறோம் ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் ஜெயசங்கர்ட்டையும் நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம் நீங்கள் சொன்னதெல்லாம்

அது நீங்களா பேசறது விடுங்க சட்டமன்ற தீர்மானமா போட்டுருக்கோம் அந்த நேரத்தை சொல்லியிருக்கேன் துணிச்சலோடு இருந்திருக்கிறாரு அவருடைய துணிவை நாங்கள் போராட்டோம் நிச்சயமாக வர வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நீதியாக போராடி அவர் விடுதலை பெறுவாரு நம்பிக்கை இருக்கு நாங்கள் வந்து கொள்கையை விட்டு கொடுக்காம எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம் அதே கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதியா இருக்கிறோம் அதை நீங்க புரிஞ்சுங்க என்ன மரியாதை சந்திப்பது என்ன சொல்ற என்ன சொல்றீங்க சொல்ல ஏற்கனவே அது நீதிமன்றத்தில் இருக்கு அதை பத்தி வேறு நான் கலந்து ஆலோசிக்க